எனக்காக தாயை கண்டீரோ, அன்னையின் தாழ்ச்சியினை நான் கொள்ளவோ.
இயேசு தம் தாயை சந்திக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
விண்ணுலகில் உமையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் உமையன்றி வேறு விருப்பம் எனக்கு ஏதுமில்லை. ஒரு சில நேரங்களில் ஒரு சிலரிடம் சற்று பேசினாலே மனது சற்று இளகி போகின்றது. மனதில் உள்ள பாரம் குறைந்து போகின்றது. இதே போன்றுதான் கல்வாரி மலை நோக்கி பயணிக்கும் நம் இயேசு கிறிஸ்து அவருடைய தாயை சந்திக்கிறார்.
அன்னை மரியின் சந்திப்பு இயேசுவை கல்வாரியிலிருந்து பிரிக்கும் சந்திப்பு அல்ல, மாறாக கல்வாரிக்கு உரம் சேர்க்கும் அன்பு. அன்னை மரியின் சந்திப்பு அன்பு சந்திப்பு. ஆனால் அந்த அன்பு இயேசுவை போராட்ட வாழ்விலிருந்து பிரித்து விடவில்லை, மாறாக போராட கரம் கொடுக்கும் சந்திப்பாக அமைகிறது. துன்பம் இல்லாத வாழ்வை இறைவன் கொடுக்க வேண்டும் என்பதை விட நமது துன்பங்களில் இறைவன் உடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ பழகிக் கொள்வோம். ஏனெனில் கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு போராட்ட வாழ்வு. கிறிஸ்தவ மீட்பு என்பது சிலுவை வழி மீட்பு. இந்த மீட்பு தான் எல்லாம் வல்ல தந்தையின் விருப்பம். ஆகவே துன்பங்களைக் கண்டு அஞ்சாமல் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற புனிதத்தை நோக்கி மன உறுதியுடன் வாழ நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அன்பு இயேசுவே, என் துன்பங்களில் உனது உடன் இருப்புதான் எனது பலம் என்பதை உணர்ந்து புனிதத்தை நோக்கி பயணிக்க கற்றுத்தாரும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன்.
எனக்காக தாயை கண்டீரோ, அன்னையின் தாழ்ச்சியினை நான் கொள்ளவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ.